எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். உங்ககிட்ட காலையில ஒரு லாங் வீடியோல வந்து சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு சண்டேனால ரிலாக்ஸா ஒன்பது மணிக்கு நாங்க எந்திரிச்சோம். என் ஹஸ்பண்ட் வெளியில போயிட்டாங்க. நரேன் வந்து எழுதிட்டு இருக்காரு ஹோம் ஒர்க்கு. கர்ணிகா அப்படியே டிவில ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கா. பசங்க எல்லாம் அப்படிதான் ஷார்ட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்காங்க டிவில. உங்க வீட்டுல உங்க பசங்க எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் வந்து நம்ம சேனலுக்கு நல்லா சப்போர்ட் பண்றீங்க. ஆனா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. அது வந்து ஒரு மனசுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையா இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்களேன், சரியா? அதுக்கப்புறம் என்னன்னா, நான் உங்கள்கிட்ட அந்த போன வீடியோ வீடியோல சொல்லியிருந்தேன் நானு, உம் நான் ஒரு ஸ்கேம்ல மாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அது என்ன ஸ்கேம்னு பாத்தீங்கன்னா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஆருத்ரான்னு சொல்லிட்டு. அந்த ஸ்கேம்ல நானும் மாட்டி ஆல்மோஸ்ட் என்னோட ஜுவல்லு, அது ஆக்சுவலி வந்து என்னோட ஆபீஸ்ல எல்லாருமே போட்டாங்க. ஸோ அதை சேர்த்து நாங்களும் ஒரு கான்ஃபிடென்ட்ல எல்லாருமே போட்டோம். எங்க ஆபீஸ்ல கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஆர் ஒன் க்ரோ கிட்ட போட்டு ஒன் ஆர் டூ க்ரோஸ் கிட்ட போட்டிருந்தோம். ஆஹ் எல்லாருமே அவங்களோட சேவிங்ஸ் கல்யாணத்துக்கு வச்சிருந்தது எல்லாமே இது பண்ணி அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் நாங்களும் மாட்டி ஒரு ஆல்மோஸ்ட் என்னோட இருபது டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் நான் அதுல என்னோட ஃபண்டு எல்லாம் என்னோட சேவிங்ஸ் எல்லாமே இது பண்ணிட்டேன். என் லைஃப்ல நான் பண்ண ஒரே ஒரு முட்டாள்தனம் அதுதான். நான் இது வரைக்கும் நான் எதா இருந்தாலும் நானே தான் பண்ணுவேன். இப்போ ஷேர் மார்க்கெட் அது கூட வந்து பாத்தீங்கன்னா நானே தான் இண்டிவிஜுவலா கத்துக்கிட்டு கிளாஸ் போயிட்டு நானே தான் பண் இது பண்ணேன். ஆனா இது வந்து என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் யாருக்குமே வரக்கூடாது. ஸோ எல்லாருமே அவேர்னஸா இருங்க. யாரையும் நம்பி இவ்வளவு தராங்க அவ்வளவு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு போகாதீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஐடியா இருக்குன்னா நீங்க இண்டிபெண்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்களே இது பண்ண, நம்மளே பண்ணலாம். ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. நம்மளே வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி நம்ம கிட்ட இருக்கிற நூறு ரூபாய் இரநூறு ரூபாயை சேர்த்து வச்சாலே பெரிய லெவல்ல நல்ல நல்ல ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்கலாம். அதனால யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. எனக்கு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் என்னோட சேவிங்ஸ் எல்லாமே இது பண்ணியாச்சு. சாப்பாட்டுக்கு கூட பிரச்சனைனா பாத்துக்கோங்களேன். நான் அழுத காலங்கள்லாம் நிறைய இருக்கு. நான் என்னைக்குமே அழக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனா என் லைஃப்ல அழுது மத்தவங்க வீட்டுலாம் வந்து பிச்சை எடுக்கிற நிலைமை கூட ஆயிடுச்சு. சரியா? என்னோட ஒரே ஒரு என் ஹஸ்பண்ட் வேணாம் தான் சொன்னாங்க. ஆனா எனக்கு ஒரு கான்பிடென்ட், என் ஆபீஸ்ல எல்லாருமே போடுறாங்க, ஆஹ் எல்லாருமே போட்டு பேமெண்ட் வாங்கிட்டு இருந்தாங்க. சோ நான் ரொம்ப லேட்டா போய் என் தலைய நானே வந்து கொடுத்துக்கிட்டேன். சரியா? அந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க. இதுதான் என்னுடைய ஒரு ஸ்கேம்ல மாட்டினது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சமையல்னு பாத்தீங்கன்னா சிக்கன் முள்ளங்கி இருந்துச்சு வீட்டுல. ஸோ முள்ளங்கி சிக்கன் பெப்பர் கிரேவி மாதிரி வைக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். அண்ட் ரசம், அவ்வளவுதான்.
இதுதான் இன்னையோட ஸ்பெஷல் சண்டே. நீங்க இன்னைக்கு என்ன நான்வெஜ் இல்லாத வீடு ஏதாவது இருக்கா? சில பேர் ஏதோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், ஏதோ இது பார்ப்பாங்க. ஆக்சுவலி நான் கிறிஸ்டின் தான், ஆனா நான் எல்லா சாமியுமே கும்பிடுவேன். சரியா? நம்மளுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நினைச்சா நான்வெஜ், அவ்வளவுதான். நம்மளுக்கு நோ ரெஸ்ட்ரிக்ஷன். சாப்பாட்டுல எப்ப தோணுதோ அதை சாப்பிட வேண்டியதுதான். அதுதான் இது. வேற என்னங்க? வேற ஏதாவது கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. ஏதாவது புதுசா நீங்க ட்ரை பண்ணுங்க, அந்த மாதிரி ஏதாவது கூட சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச லெவலுக்கு நான் ட்ரை பண்றேன். அண்ட் ஒன் மோர் திங் உங்ககிட்ட ஷேர் பண்றது வந்து, ஆக்சுவலி நான் கிறிஸ்மஸ் ஹாலிடேக்கு என்னோட நேட்டிவ் போறேன். நான் கண்டிப்பா என்னோட நேட்டிவ் அழகெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பா வீடியோஸ் எல்லாம் எடுப்பேன். மேபி டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி தேர்ட்ல நான் கிளம்புவேன். ஏன்னா கர்மிகாக்கு டுவெண்ட்டி டூல வந்து இதெல்லாம் இருக்கு, ஏதோ ப்ரெசன்டேஷன்லாம் எது இருக்குன்னு சொன்னாங்க ஸ்கூல்ல. அண்ட் நரேனுக்கு ஆஸ் யூஸ்வல் டுவெண்ட்டி தேர்டு நரேனுக்கு கம்மிங் நைன்டீன்த் வந்து பர்த்டே இருக்கு. நாங்கெல்லாம் பெரிய லெவலெல்லாம் பிறந்த நாள்லாம் கொண்டாட மாட்டோங்க. அதனால ஆனா அவன் வந்து நிறைய சர்ப்ரைஸ்லாம் கேட்டாங்க. இப்போதைக்கு இருக்கிற குடும்ப சுச்சுவேஷனுக்கு நம்மளால சர்ப்ரைஸ் கொடுக்குற அளவுக்குலாம் நிலைமை இல்லை. ஆஹ் ஏன்னா அந்த ஆருத்ரால பட்ட பாடு என்னோட ஃபினான்ஷியலே அப்படி பரட்டி போட்டுருச்சு. அதனால வந்து இப்போதைக்கு எதுவுமே பிளான் பண்ணல. ஜஸ்ட் அவனை சந்தோஷத்துக்காக ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது கேக்கு அந்த மாதிரி ஏதாவது சின்னதா பண்ணலான்னு பிளான் பண்ணி அவ்வளவுதான். சரியா? உம் வேற நல்லபடியா சேஃபா இருங்க, சந்தோஷமா இருங்க, சண்டை போட்டுக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷங்கள் பகிரப்படணும், சண்டை இருக்கணும். சரியா? ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. Bye. I love you all. Thank you so much.